வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி தம்பி இறால் வலைக்கு போயிருந்தான். இன்றைக்கி இறால் கிடச்சிச்சு. இந்த இறாலை வச்சு தான் இன்றைக்கி செம்மையாக குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ இறாலை க்ளீன் பண்ணி எடுத்துக்கிருவோம். இதுதாங்க கருவண்டு இறால். பற்றியெல்லாம் அந்த முள்ளை வச்சு தான் நம்மளுக்கு குத்துவாங்க. சேத்துல மணலில் தான் உடலை பிதச்சிருவாங்க. இந்த முள்ளை வச்சு தான் நம்ம காலை வச்சாலும் சரி கையை வச்சாலும் சரி இப்படி தடவி பிடிக்கும்போது அப்படியே கையில் வந்து இந்த ஊசியை வச்சு தாங்க குத்தும். பாருங்கள் எவ்வளோ கூர்மையாக இருக்குன்னு பாருங்கள். தோடை பாருங்கள் எப்படி கிளப்பிட்டேன்னு. இந்த முதுகுக்குள்ள ஒரு நரம்பு மாதிரி இருக்குது. இதை இப்படி எடுத்துக்கிற வேண்டியதுங்க, வந்துடும். இந்த பாருங்கள், இதில் வந்து நம்ம பாசி மணல் தாங்க இருக்கும். இது வந்து நம்ம சமைக்கும் போது நெரு நெருன்னு இருக்கும். அதனால் இதை க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், வெள்ளை இறாலும் வரி இறாலும் தான் வந்து எடுத்துருக்குறோம் இன்றைக்கி குழம்புக்கு. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். எடுத்துட்டு இன்றைக்கி மணக்க மணக்க இன்றைக்கி இறால் குழம்புங்க. இன்றைக்கி மழை மூசாப்பு வேறு இருக்குது, வெயில் போடலை. காலையிலேயே லைட்டாக மழை தூவுச்சு எங்கள் ஏரியாவில். நல்லா கூலிங்காக இருந்துச்சு மழை தூவையும். அடிக்கிற வெயிலுக்கும் இதுக்கும் வெக்கையாக தாங்க இருக்குது. இது வந்து வரி இறாலுங்க, இது வந்து வெள்ளை இறாலு. ஃபஸ்ட்டு உரிச்சது வந்து கருவண்டு இறாலு, பார்த்துருப்பீங்க உரிக்கையிலேயே.
இந்த வரி வரியாக கிடக்கிறனால தான் நாங்கள் இதை வந்து வரி
வரி இறாலுன்னு சொல்லுவோம். இது வெள்ளை இறாலுங்க, வெள்ளட்டின்டே தான் இருக்கும். இங்கே பாருங்க. என்ன இறால் மண்டை வேணுமா? போட்டி போட்டு நிற்கியல லைனா. இறால் வடைக்கு எங்கள் பிள்ளைகள் வந்துட்டாங்க.
அந்த சதையை மட்டும் எடுத்துட்டு ஓடிடுவாங்க. ஓடிட்டாங்க அங்கிட்டு கொண்டுக்கிட்டு குடு குடுன்ட்டு. இந்தா
மாலுக்குள்ள கூடி பொத்துக்கிட்டு வருதுகளே. போயிட்டுங்களா உள்ள? திறந்து விடுங்க அப்போ வரட்டும்.
ஓடத்த பாரு, ஓடத்த பாரு உங்களுக்கு.
இதுதான் கருவண்டு இறால். இதை 3 பீஸாக போட்டுருவோம், ஏன்டா பெருசாக இருக்குது.
இப்போ இறாலையெல்லாம் நல்லா உரித்து எடுத்துட்டோம். நல்லா அலசி எடுத்துருவோங்க. குச்சிலாம் கிடக்கு. பாருங்க, இறாலை வந்து நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிறணும். பாருங்க, எவ்வளோ நீட்டாக நம்ம அலசி எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஒரு நல்ல தண்ணி ஊற்றி நம்ம அலசிக்கிட்டு குழம்ப கூட்டிடுவோம். இன்றைக்கி வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டு தாங்க இன்றைக்கி இறால் குழம்பு வைக்க போகிறோம். வச்சு நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் சாப்பிட போகிறோம். நம்ம வெண்டைக்காவும் கத்திரிக்காய் தக்காளி மிளகாய் இது தாங்க சேர்க்க போகிறோம். இப்போ கத்திரிக்காயெல்லாம் நம்ம தண்ணியில் வெட்டி போட்டுக்கிடுவோம்.
அண்ணாரு பாப்பா.
மிளகாய் வெட்டிக்கிடுவோம். ஆமாம், நம்ம தக்காளியை குழம்பு கூட்டும் போது வெட்டி போட்டுக்கிடுவோம். இப்போ வெண்டைக்காயை நம்ம பொடிசு பொடிசாக ஒரு ஓரமாக தட்டில் வெட்டி வைப்போம். எண்ணெயில் வதக்கி தான் நம்ம இறால் குழம்புக்குள்ளே சேர்க்கணும். நம்ம இறால் குழம்பு வைக்கும்போது குழம்ப தாளிச்சிட்டே நம்ம வெட்டிக்கிடுவோம். சட்டியில் வதக்கும் போது நல்லா எண்ணெயை ஊற்றி வதக்கிக்கோங்க. அப்போ தான் அந்த பிசு பிசு தன்மை இருக்காது. குழம்புக்கு தாளிச்சுக்கிடுவோம். கடுகு சேர்த்தாச்சு. இப்போ கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வெண்டைக்காவை சேர்த்துக்கிடுவோம். வெண்டைக்காயை வந்து நம்ம குழம்பு தாளிக்கும் போதே வெண்டைக்காவை சேர்த்துடணும். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் அந்த பிசு பிசு தன்மை போகும்.
இப்போ கத்திரிக்காய் மிளகாவை சேர்த்துருவோம். சேர்த்துருவோம். இப்போ வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, மிளகாலாம் வதங்கிருச்சு. இப்போ இறாலையும் சேர்த்து நம்ம இதோட வதக்கிக்கிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ இஞ்சி பூண்டை சேர்த்துருவோம். இப்போ அப்படியே ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே வேகட்டும் இறாலு. நம்ம புளியை கரைச்சி எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை சேர்த்துருவோம். மஞ்சத்தூள், குழம்பு மசாலா பொடி, அரைச்ச தேங்காய் சேர்த்துருவோம்.
தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ குழம்ப கூட்டியாச்சு. இன்னைக்கு நல்லா வெண்டைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய் போட்டு நல்லா இன்னைக்கு இறால் குழம்பு வச்சுருக்குறோம். நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா வத்தி வரையும் நம்ம இறக்கி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். இப்போ தட்டை போட்டு மூடிடுவோம். இப்போ இறால் குழம்பு ரெடி ஆகிருச்சு. இப்போ இறக்கி வச்சு சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறோம். இன்னைக்கு சுட சுட நல்லா வெண்டைக்காய் இறால் குழம்பு வச்சுருக்குறோம். இப்போ ஊற்றி நாங்கள் ரெண்டு பேரும், நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் தான் சாப்பிட போகிறோம். பிள்ளையெல்லாம் விளையாட போயிட்டாங்க. இன்னைக்கு சுட சுட நல்லா மதியங்கான சாப்பாடு பார்த்தீங்கன்னா நல்லா வெண்டைக்காய் இறால் குழம்பு வச்சு இன்னைக்கு நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் தான் சாப்பிட்றோம். நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது, ருசியாகவும் இருக்குது. வேறு லெவல்னு தான் சொல்லலாம். இதே மாதிரி நீங்களும் வெண்டைக்காய் போட்டு இறால் குழம்பு வச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. நல்லா அருமையாக இருக்குது. பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா சாப்பிட கொடுங்க. நல்லா அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. பிள்ளைகள் வேண்டான்னு சொல்லாதுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க இறால் குழம்பு, வெண்டைக்காய் இறால் குழம்பு.
இன்னைக்கு வெண்டைக்காய் போட்டு இறால் குழம்பு வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. ஆனால் முருங்கைக்காய் போட்டு வச்சாலும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள். குழம்பு வச்சு இறால் குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு நல்லா வெந்துட்டு, இறால்லாம் நல்லா வெந்துட்டு மாவு போல் இருக்குது. சூப்பரான சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதேமாரி குடும்பத்தோடு இருந்து சாப்பிடுங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு இன்றைக்கி தான் வெண்டைக்காய் வச்சு கொஞ்சம் இறாலை குழம்பு வச்சு கொடுப்போம்ட்டு தம்பிக்கிட்ட இறாலை வாங்கி இன்றைக்கி உரித்து இன்றைக்கி வெண்டைக்காய் போட்டு குழம்பு வச்சு கொடுத்துருக்கேன். கொஞ்சம் சாப்பிட்றாங்க. அதெல்லாம் பக்குவமாக தான் நாங்கள் சாப்பாடெல்லாம் கொடுக்குறோம். இன்றைக்கி ஆசைப்பட்டு இறால் எடுக்கையும் இறால் குழம்பு சாப்பிடவான்னு கேட்டாங்க. அதோட இன்றைக்கி குழம்பா வச்சு கொஞ்சம் கொடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு இப்போ சாப்பிட வச்சுருக்குறோம். சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அதனால் நீங்கள் யாரும் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு மாதம் மாதம் செக்கப்புக்கு போகிறோம். இந்த மாதம் போயிருந்தோம். ஆஸ்பத்திரியில் கேட்டோம், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பாருங்கள் சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ பக்குவமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி நல்லா இறால் வெண்டைக்காய் போட்டு குழம்பு வச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக ஃபேமிலியோடு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.